வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இது என்ன வீடியோனா, அது கம்பெனிக்காக ஒரு machine ஒன்று வாங்கியிருக்கோங்க புதுசாக. அந்த வீடியோ தான் இது. இது மிஷினோட ஸ்பெசிஃபிகேஷன் பாருங்கள். அது பழைய machine ஒன்று வச்சுருந்தோம், அது ரிப்பேர் ஆகிடுச்சு திடீர்னு, என்னாச்சுன்னு தெரில. அதான் பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது காற்று பண்ண கொடுத்துருந்தாங்க. அப்புறம் க்ளவுஸு, அப்புறம் அளவுக்காக ஒரு கம்பி, machine இருந்துச்சு. அப்புறம் வந்து பிட்டு இருந்துச்சுங்க. பிட்டு வந்து ஒரு நாலு பிட்டு தான் கொடுத்துருந்தாங்க, அவ்வளோதான். வேறு எதுவும் உள்ளே பெருசாக இல்லை. machine வந்து இது வந்து மக்கிட்டா மாடல்னு சொல்லி கொடுத்தாங்க, மக்கிட்டா மாடல்னு சொன்னாங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அது க்ரீஸுங்க, பிட்டில் மாட்டி வைக்கிறதுக்காக க்ரீஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு செக்கு இருந்துச்சு, இந்த drill செக்குன்னு சொல்லுவாங்க இதை. இதை வந்து மிஷினில் உள்ள அந்த மிஷினில் உள்ள நாசியில் கழட்டிட்டு இதை மாட்டிக்கலாங்க. மாட்டி ட்ரில்லாகவும் யூஸ் பண்ணலாம். வுட்டில் ஓட்ட போடுறது, ஸ்டீலில் ஓட்ட போடுறது, அதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அது ஹேண்ட் பாரை ஏன் கழட்டுறேன்னா, ஹேண்ட் பாரை கழட்டிட்டு யூஸ் பண்ணாங்க நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. இல்லைன்னா சில இடத்துலலாம் ஹேண்ட் பாரோட வச்சு யூஸ் ஹேண்டிலோட வச்சு யூஸ் யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக இந்த கம்பி பார்த்திங்கன்னா வந்து இது நம்ம ஹோல் போடுறோம்ல, அது எவ்வளோ எவ்வளோ அளவில் இருக்கணும்னு அதுக்காக அது அக்யூரேட்டாக ஹோல் போடுறதுக்காக அந்த கம்பிங்க. இதுதாங்க அதில் வந்த பிட்டு பிட்டு எல்லாமே செக் நட்டு கிறிஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் machine, அவ்வளோதாங்க அது இருந்தது. இந்த machine பார்த்திங்கன்னா வந்து ஒரு அஞ்சாயிரம் சொன்னாங்க, அஞ்சாயிரம் சம்திங் சொன்னாங்க. மக்கிட்டா மாடல்னு சொல்லி கொடுத்தாங்க, அஞ்சாயிரம் சம்திங் சொன்னாங்க. இது வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் machine எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. இது சும்மா ஒரு unboxing மாதிரி ஒரு வீடியோ, அவ்வளோதான். machine வாங்கியிருக்கோங்கிறதுக்காக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா எப்படின்னு அதுக்கப்புறம் போக போக ஒர்க்கில் அப்படியே சொல்கிறேங்க, பாருங்கள்.
இது அண்ணன் துபாய் ஜாயிண்ட் அடிக்கிறப்பல.
தலைவர் அவங்களுக்கே போய் பண்ணுவாரு. கடைசியில அவரே
துபாய் ஜாயிண்ட் துபாயிலெல்லாம் இப்படி அடிச்சோம்னா அடிச்சு அடிச்சுட்டு இருக்கேன். இருக்கட்டும், இது துபாய் ஜாயிண்ட் சிவம்
ம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் ஜாயின் அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
துபாய் ஜாயிண்ட் இவர் தான்.
அப்புறம் ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்,
ஒண்ணுமே பண்ண முடியாது பிராண்ட். ஓ
electrician ஜாயின் அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
வீடு எல்லாத்தையும் போய் பார்த்தேன். அப்ப மச்சான் பாப்பாரு.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் டேப் ரோலு.
டேப் அடிக்கிற ஸ்டைல், அண்ணன் டேப் அடிக்கிற ஸ்டைலே அசந்துரும் ஃப்ரெண்ட்ஸ்.
இதாங்க machine. ஃபுல்லாக பார்க்க மக்கிட்டா மாதிரியே இருக்கும், ஆனால் மக்கிட்டா இல்லைங்க, அது மாதிரி மாடல், அவ்வளோதாங்க. அப்புறம் நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.